என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் நாம் இதை செய்ய துவங்கலாம் என்று நீ நினைக்கும் போதுதான் உனக்கென்று அத்தனை இடையூறுகளும் வருவதாய் நீ நினைக்கின்றாய். அது உண்மைதான். லட்சியத்தை நோக்கி நீ பயணம் செய்ய துவங்கும் முன் நேர்மறை உன்னுடைய கண்ணில் தெரிவதை விட எதிர்மறையாய் தெரிகின்றதா? இது சரியாக வருமா, நம்மால் இயலுமா என்ற பயம் உன்னை தொற்றிக் கொள்கின்றதா? கவலைப்படாதே. நீ நினைப்பது போல் இது விதியின் வசமானதல்ல, உன்னுடைய மனதின் வசமானதே. உன்னுடைய வாழ்வியல் சிந்தனைகளை முதலில் மாற்று. நான் இதை செய்து முடிப்பேன், என்னால் இயலும் என்ற எண்ணங்களை வளர்த்துக்கொள். நேர்மறையான வார்த்தைகளை தினமும் கேட்டு வா. நேர்மறையான வார்த்தைகளை உன் மனதிற்கு நீயும் சொல்லிக் கொண்டு வா. சொல்வதை உன்னுடைய மனதிற்கு எட்டும்படியாக சொல்லிக் கொண்டு வா. சொல்லிய சொல்லை செயலில் காட்டுவதற்கான ஆர்வத்தை நீயே ஏற்படுத்து. பொறுமையை சோதிக்கும் அளவிற்கு உனக்கு எந்த சூழ்நிலைகள் ஏற்படலாம், ஆனால் அதையும் சமாளி. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற வழிமுறைகளுடன் அதற்காக செயல்படு. முடியும் என்றே உன்னுடைய சொல்லை நீ செயலாக்கு. உன்னுடைய செயல் சாதனையாய் பேசும் காலம் உன்னை தேடி வரும். எப்பொழுதும் உனக்கு யார் இருக்கின்றார்கள் என்கின்ற எண்ணம் எழுந்தால் உன்னுடைய மனதிற்குள் கூறிக்கொள், உன்னை உயிராய் நேசிக்க உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் என்று. உன்னை சுற்றி இருக்கும் வறுமை, துரோகம், கஷ்டம், கவலை என எல்லாம் உனக்கு வழிகள் கொடுக்க வரவில்லை. உன்னுடைய வலிமை என்ன என்பதை இந்த உலகிற்கு உணர்த்தவே வருகின்றன. என் தங்கமே, உன்னுடைய வலிமை என்ன என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள். சோதனைகள் எப்போதும் தகுதி இல்லாத இடத்திற்கு வருவதில்லை. நீ எத்தனை சோதனைகளை சந்திக்கின்றாயோ அத்தனை மேன்மை நிறைந்த ஆத்மா நீ என்பதை உணர்ந்து கொள். வைரம்தான் பட்டை தீட்டப்படும், வெறும் கற்கள் அல்ல. நீ வைரக்கல். உன்னை பட்டை தீட்டி ஒளி வீச செய்வேன். அந்த ஒளி தரும் வழிகளைத்தான் இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். சற்று பொறுத்துக்கொள். பேரொளியாய் வீசும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நல்ல எண்ணங்களையே சிந்தித்து வா. நல்ல விஷயங்களையே பேசிக்கொண்டு இரு. மற்றவர்களுக்கு நல்லதையே செய். எல்லாம் ஓர் நாள் உனக்கே திரும்ப வரும். நீ இனி உன்னுடைய வாழ்வில் படிப்படியாக உணரப் போகின்றாய். நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் படிப்படியாக உயரப் போகின்றாய். அதை நானும் கண்டுகளிக்கப் போகின்றேன்.
ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. நீ இழந்ததை அனைத்தையும் மீட்டு நான் உனக்கு தருவேன். உனது முன்னோர்களும் உன்னுடைய பெற்றோர்களும் செய்த பூர்வ ஜென்ம பந்த புண்ணியங்களும் என்ன தெரியுமா? நான் உனக்கு தந்தையாக கிடைத்தது. அதனால் தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னுடன் இருப்பதற்காக வந்திருக்கின்றேன். இனி கண்ணீர் வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் அற்புதங்கள் நிகழப்போகின்றது. இத்தனை சிக்கல்கள் என் வாழ்வில் இருக்கின்றதே, ஒரு வழியும் என் கண்களுக்கு புலப்படவில்லையே, எப்படி அப்பா எல்லாம் தீரும் என்று என்னிடம் கேட்கின்றாய். உன்னை சுற்றி 1000 தடங்கல்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் பொடி பொடியாக்க எனக்கு ஒரு நொடி போதும். கூடிய விரைவில் என்னுடைய அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதை நீயும் உணர்வாய். உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் கனவாய் போய் இருக்கும். இப்போது நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கும் நாட்களை எண்ணி அப்போது நீ புன்னகைத்துக் கொள்வாய். அந்த நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. இதோ கூடிய விரைவில் வரப்போகின்றது. இன்று உனக்கு சத்திய பிரமாணம் செய்கின்றேன். கூடிய விரைவில் அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாயிரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். குழந்தையே, இப்பொழுது உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் விஷயங்கள் வருங்காலத்தில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷங்களை கொடுக்கும் என்பது உனக்கு பொறுத்திருந்தால் மட்டுமே புரியும். இப்பொழுது நீ படும் கஷ்டங்கள் மிகப்பெரிய அனுபவங்களை உனக்கு பரிசாக கொடுக்கும். அந்த பரிசுகளை வைத்தே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் வளர முடியும்.
என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாட்கள் காத்திருந்து ஏங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ அந்த செய்தி வந்து விட்டது. மகிழ்ச்சியாகவே கேள் கண்மணி. இன்று இந்த நொடி நீ இத்தனை நாட்களாக பட்டு கொண்டிருந்த கஷ்டங்களை நீ மறந்து விடலாம். எதற்காகவும் பயப்படாமல் நீ தைரியமாக இருக்கலாம். வெகு நாட்களாக நிறைவேறாத காரியங்கள் இப்பொழுது இந்த கணம் உனக்கு நிறைவேறப் போகின்றது. நீ உன்னுடைய துயரத்தில் இருந்து விடுபடப் போகின்றாய். எனவே நீ வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் என்று பொறுப்பேற்று விட்டேனோ அன்று முதலே உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செய்து கொண்டேதான் இருக்கின்றேன். உன்னுடைய வளமான வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. உனக்கான நல்ல வாழ்க்கையை நீ கேட்டபடியே அமைத்துக் கொடுப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாயிரு. கர்ம வினைகளின் பயன்களை இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டு வருகின்றாய். பல இழப்புகளை நீ சந்தித்து விட்டாய். உறவுகளிடத்தில் துரோகங்களையும் அவமானங்களையும் சந்தித்து விட்டாய். பல எதிர்பார்ப்புகளை நீ கடந்தும் விட்டாய். நீ கடந்து வந்த கஷ்டங்களை சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் மறந்து போவதற்கான காலம் நிச்சயமாக இதுதான். நீ இதன் பிறகு அனுபவிக்கப் போகும் நல்ல காலத்தில் உன்னுடைய அனைத்து துன்பங்களையும் வருத்தங்களையும் நீ நிச்சயமாக மறந்தே போவாய். ஏனென்றால் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். இனி நான் உன்னுடைய வாழ்க்கையின் தரத்தை மாற்றியமைக்கப் போகின்றேன். பல நல்ல திருப்பங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய குடும்பத்தையும் வம்சாவழிகளையும் செழித்து வாழ வைக்கப் போகின்றேன். எத்தனை துன்பங்களை நீ சந்தித்தாலும் எதையும் வெளிக்காட்டாமல் வாழும் உன்னுடைய நற்குணம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. பிள்ளையே, சிரித்துக்கொண்டே உன்னுடைய கண்ணீரை மறைத்துக் கொள்கின்றாய். எவ்வளவு நடந்தாலும் எதுவுமே நடக்காதது போன்று நீ நடந்து கொள்கின்றாய். எவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் உன்னிடம் கஷ்டமென்று வருபவர்களை நீ விட்டுக் கொடுக்காமல் அவர்களுக்கான ஆறுதலை நீ அளிக்கின்றாய். நீ உடைந்து போய் இருக்கும் போது கூட மற்றவர்களுக்கு அவர்களுக்கான ஆறுதல் வார்த்தைகளை நீ கொடுக்கின்றாய். எப்பேற்பட்ட குணம் குழந்தையே உனக்கு! இந்த ஒரு குணத்திற்காகவே நான் உனக்கு நன்மைகளை அள்ளித்தரப்போகின்றேன். உனக்கான கால நேரம் வரும்பொழுது நீ செய்த இத்தனை நல்ல காரியங்களுக்குமான சந்தோஷத்தை நீ நிச்சயம் அனுபவிப்பாய். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு என் செல்லமே. நீ கவலைப்படாமல் தைரியமாயிரு. உன்னுடைய அருகில் உன்னுடைய அப்பன் Perumal இருக்க உனக்கு என்ன கவலை? எது நினைத்தும் கலங்காமல் தைரியமாய் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே.